வலுவான தாழ்வு பகுதிகள் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அடுத்து வரப்போகிற நாட்கள்ல அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும் என்பது குறித்து சொல்லியிருந்தோம். மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு எந்தெந்த மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய போகுது, எங்கெல்லாம் நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் கணிசமாக இருக்கும், அதே மாதிரி எப்பொழுது புயல் வரப்போகுது அப்படிங்கிற எல்லா தகவலையும் முழுமையாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு நீங்க மறக்காம கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். தமிழகத்தில் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டங்கள்ல தீவிரமடையும். விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறதையும் எதிர்பார்க்கலாம். ஒரு சில மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரை மணி நேரத்துல இருந்து நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் மழை பொழிவு இருக்கும். அதுக்கப்புறம் மழை ஓய்வு கொடுக்கும். மீண்டுமாக ஒரு பத்து நிமிடத்திலிருந்து இருபது நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் பெரும்பாலான மாவட்டங்கள்ல இது போன்ற நமக்கு பகுதியாக ஒதுக்கி நமக்கு மழை பொழிவும் அடுத்து வரக்கூடிய இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். அப்போ எங்கெங்க நமக்கு வந்து கன முதல் மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும் அப்படின்னா குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. முதலாவதாக நம்ம தென் மாவட்டங்கள்ல பார்க்க போகிற இடங்கள் என்னென்ன அப்படின்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மூன்று மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள்ல பலத்த மழையானது தீவிரமடையும். அதே மாதிரி ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் போன்ற தென் மாவட்ட பகுதிகளில் அநேக இடங்கள்ல மழை எதிர்பார்க்கலாம். ஆகவே இது வந்து வங்கக்கடல்ல இருந்து நமக்கு நேரடியாக வடகிழக்கு பருவ பக்க பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வீசுகிறது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து நமக்கு காற்றுடைய ஈரப்பதம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கு. மழை வாய்ப்புகளும் நிச்சயம் நமக்கு வந்து அதிகமாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். சில நேரங்கள்ல வெயில் ஆங்காங்கே நமக்கு இருக்கிறது போல தெரிந்தாலும் மழை வாய்ப்புகளும் கண்டிப்பாக வந்து நிறைய இடங்கள்ல நிச்சயமா பதிவாகிறோம். ஆகவே குறிப்பாக தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, அதிலும் குறிப்பாக கடலோர பகுதியில் இருக்கிறவங்க ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல அநேக இடங்கள்ல பரவலாக மழை பொழிவும் நிச்சயமாக பதிவாகும். சில இடங்கள்ல கனமழையாகவும் சில இடங்கள்ல மிக கனமழை கூட நம்ம தென் மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். அதனால திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி இந்த மூன்று மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள் சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இனி வரும் நாட்களிலும் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். சரி, தென் மாவட்டங்கள்ல மட்டும்தான் மழை இருக்குமா, மற்ற மாவட்டங்கள்ல மழை ஏதும் பெய்யாதா அப்படின்னா கண்டிப்பா மற்ற மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். ஆகவே வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல விட்டு விட்டு சில இடங்கள்ல கனமழையானது பதிவாக போகுதுங்க. அதுல குறிப்பா முதலாவது நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல சில இடங்கள்ல பரவலாக மிதமான மழையும் சில இடங்கள்ல பரவலாக கனமழையும் நமக்கு வந்து பதிவாகக்கூடும். ஒரு நீண்ட நேரம் மழை பொழிவு அப்படி இல்லைன்னா கூட ஒரு குறுகிய நேர மழை வாய்ப்பாக மட்டுமே நம்ம வட தமிழக கடலோர மாவட்டத்துல எதிர்பார்க்கப்படுது. இப்ப தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாள் முழுவதுமாக மழை வருமான்னு கேட்டா ஓரளவு ஒரு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரமாவது தென் மாவட்டங்கள்ல மழை வரும். ஆனா வட தமிழ்நாட்டுல அப்படி இல்லை. குறிப்பா சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல ஒரு அரை மணி நேரத்திலிருந்து நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் பரவலாக விட்டு விட்டு நமக்கு மழை பொறுத்த வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையானது எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் குறிப்பாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட அநேக இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடையும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள்ல தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்களிலும் அவ்வப்போது விட்டு விட்டு சாரல் மற்றும் மிதமான மழையும், ஓரிரு இடங்கள் குறிப்பா கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் திருவாரூர் மாவட்டம், அதே மாதிரி நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகள்லாம் சில இடங்கள்ல வலுவான கனமழையும் இந்த இடத்துல பதிவாகக்கூடும். இது இன்னும் ஒரு மூன்று நாட்களுக்கு மட்டும் பகுதி பகுதியாக ஒதுக்கி நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வங்கக்கடல்ல ஒரு தீவிர நிகழ்வு பொறுத்த வரைக்கும் உருவாக போகுது. அதை பத்தி நம்ம நேற்றே நம்ம பார்த்தோம். நேற்று மாலை நேரங்கள்ல உங்களுக்கு நம்ம தெளிவா சொல்லியிருக்கிறோம். அந்த வானிலை அறிக்கை முழுமையா கேட்கலன்னா போய் கேளுங்க. குறிப்பாக சென்னியார் புயலுடைய தாக்கம் எப்படி இருக்கும், வரும் நாட்கள்ல அதனுடைய தீவிரம் எந்த அளவுக்கு இருக்க போகுது, தொடர்ந்து தமிழகத்தில் கரை கடக்குமா அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து குறிப்பிட்டிருக்கிறோம். எந்தெந்த தேதிகள்ல நமக்கு வந்து அதி கனமழை மற்றும் ரெட் அலர்ட் எதிர்பார்க்கப்படுது அப்படின்னா நவம்பர் இறுதியில தான். இப்போதைக்கு நமக்கு வந்து கனமழை மற்றும் மிதமான மழையாக விட்டு விட்டு நமக்கு வந்து பதிவாக போகுது. இந்த புயல் தமிழ்நாட்டை நெருங்குமா அப்படிங்கிறத சற்றே கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இரண்டு விதமான வாய்ப்புகள் நம்ம நேற்றைக்கே நம்ம சொல்லியிருந்தோம். ஒன்று, சென்னைக்கும் மசூலிப்பட்டினம் இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து மேலும் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து விசாகப்பட்டினம் அல்லது மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்ல கரை கடப்பதற்கான வாய்ப்பும் இருக்கும். ஆகவே சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த புயலுடைய தீவிரத்தன்மை பொறுத்தவரை கண்டிப்பாக வங்கக்கடல்ல ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆஹ் குறிப்பா நமக்கு வந்து இதனுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலாக, நூற்றி ஐம்பதுல இருந்து இருநூறு கிலோமீட்டருக்கு மேலாக நமக்கு காற்றுடைய வேகமானது வங்கக்கடல் பகுதிகளில் வீசுவதற்கான வாய்ப்புகளும் எதிர்பார்க்க முடியும். அப்போ நிலப்பகுதிகளை நோக்கி நகரும் போது மிக கனமழை மற்றும் அதிக கனமழையாக பதிவாகுமான்னு கேட்டால் கண்டிப்பா கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா காற்றுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் கரையை கடக்கும் போது சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் அல்லது நூற்றி ஐம்பது கிலோமீட்டராக இருந்தது அப்படின்னா அது கரையை கடக்கும் போது அதனுடைய வேகத்தன்மை குறைந்து மழை வாய்ப்புகள் சற்று அதிகரித்து காணப்படும். காற்றுடைய வேகம் சற்று குறைந்து மழை பொழிவுகள் தீவிரமாக காணப்படும். தொடர்ந்து இது தமிழகத்தில் தான் முழுமையாக கரை கடக்குமா அல்லது ஆந்திரா அல்லது மேற்கு வங்கத்தை நோக்கி நகருமா என்பது குறித்து இன்று உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஆகவே தொடர்ந்து நம்ம சேனல் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் கேட்டு பயன்பெறுங்க. ஆனா மழை வாய்ப்புல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. காற்றுனால நமக்கு பாதிப்புகள் இருக்கோ இல்லையோ, ஆனா மழை பொறுத்த வரைக்கும் தினந்தோறும் நிறைய மாவட்டங்கள்ல குறிப்பா அதுவும் அதிகாலை நேரத்துல மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது. வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையானது தொடர்ந்து பதிவாகும்.
மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர்ல மிதமான மழை அல்லது லேசான மழை பொழிவு. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள் தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் சில இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். குறிப்பாக இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்பும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பகுதியாக நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே மழை இதுவரை எங்கெல்லாம் சரிவர பெய்யாமல் இருந்துச்சோ அங்கேயும் கனமழை வந்து கொட்டி தீர்க்க ஆரம்பிச்சிடும். அதனால எங்கள் மாவட்டத்தில் மழை பெய்யலை, இன்னும் எங்களுக்கு மழையே வரவே இல்லை அப்படின்லாம் சொல்லாதீங்க. நிச்சயமாக அடுத்து வரும் நாட்களிலும் மழை வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து ஒரு தாழ்வு பகுதி அல்லது ஒரு புயல் சின்னம் உருவாகி வட தமிழகத்தின் வழியாக நமக்கு வந்து பயணிக்கும் போது கண்டிப்பா நிறைய இடங்கள்ல மழை வாய்ப்புகள் நிச்சயமா கிடைக்கும். அது இந்த சென்னியார் புயல் ஏற்படுத்துமா அப்படிங்கிறத சற்றே பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இந்த சென்னியார் புயல் பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலவரப்படி ஒரு தீவிர நிகழ்வாக உருவாகிறது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அது எந்த திசை நோக்கி நகரும் அப்படிங்கிறதான் சற்றே நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆகவே நமக்கு மழை பொழிவுகளும் நாளுக்கு நாள் நிறைய மாவட்டங்களை எட்டு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர், சில மாவட்டங்களில் பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாக, குறிப்பா தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ப பன்னிரெண்டு சென்டிமீட்டர் அல்லது பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவு பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து இது வந்து கனமுதல் மிக கனமழையும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மேலும் பல்வேறு இடங்கள்ல பலத்த மழையும் தென் மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சியிலும் நிறைய இடங்கள்ல மழையும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். வட தமிழக உள் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்களில் மட்டுமே தற்போதைக்கு மிதமான மழை பெய்யும். வேலூர்ல இருந்து சேலம் வரைக்கும் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வட தமிழக உள் மாவட்ட பகுதிகளில் தற்போதைக்கு லேசான மழை, மிதமான மழை மட்டுமே பகுதியாக இருக்கும். கனமழை அல்லது மிக கனமழை எப்பொழுது தீவிரமாகும் அப்படிங்கிறத இப்ப நம்ம சொல்லியிருந்தோம். தொடர்ந்து வருகிற நாட்கள்ல உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.